நடிகர் கவினின் அடுத்த திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை நடிக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில வளர்ந்து வரும் நடிகர்களை ஒருவரா வலம் வருபவர் தான் நடிகர் கவின். சினிமாவில சீரியல்ல நடித்துக் கொண்டிருந்த இவர் சரவணன் மீனாட்சி என்ற சீரியல் மூலமா மிக பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி மூலம் தான் மிகவும் பிரபலமான கவின் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு லிப்ட் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து டாடா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படம் தான் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. இதனால வளர்ந்து வரும் ஒரு நடிகராகவே மாறினார் நடிகர் கவின். அதனைத் தொடர்ந்து ஸ்டார் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் கடந்த மே மாதம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. அது மட்டுமில்லாமல் வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக வெற்றிமாறன் தயாரிப்பில் மாஸ்க் என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். இப்பொழுது நடிகை ஆண்ட்ரியா ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிக்க இருக்கின்றார். இந்த நிலையில இந்த படம் குறித்து ஒரு அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது இந்த திரைப்படத்துல நடிகை ருஹானி சர்மா கவினுக்கு ஜோடியாக நடிக்க இருப்பதாக கூறப்படுது. அதாவது கடந்த 2017ஆம் ஆண்டு கடைசி பெஞ்ச் கார்த்திக் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ஹிந்தி மற்றும் பாலிவுட் திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். மேலும் பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவின் நெருங்கிய உறவினர் தான் நடிகை ருஹானி சர்மா. இவர் கவினுக்கு ஜோடியாக தற்பொழுது நடிக்க இருப்பது கவின் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.